Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு ஸ்வராஜ் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Swaraj target 630 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2023 தாங்க பண்ணிக்கிறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேர் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் 400 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 29 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டு தாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனும் வண்டி வந்துடுதுங்க. பவர் ஸ்டேரிங் வண்டியிலே இருக்குங்க. ஆயில் பிரேக்குங்க. உங்களுக்கு டேர்னிங் ரேடியேஷன்லாம் நல்லாவே இருக்குங்க. சின்ன சின்ன தோப்புகளெல்லாம் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வெறும் வண்டி மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க விவசாயி. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குதுங்க. வண்டியில் ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லைங்க. ரொம்ப தெளிவாக வச்சுக்கிறாங்க விவசாயி. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தேனி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் ரேட்டு பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் mini tractor, power tiller, cultivator, mini rotavator ஏதாச்சும் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எப்போ பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் நான் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.